வி பிளார்ஸ் நிறுவனத்தின் சார்பில் 2025ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் வெளியீட்டு விழா. சென்னை, டிசம்பர் 30. வி பிளார்ஸ் நிறுவனத்தின் சார்பில் 2025ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் வெளியீட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை தி.நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் வி பிளார்ஸ் நிறுவனத்தின் 2025ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்த நிறுவனர் சே வினோத் சாய் செல்வா, கிரியேட்டிவ் ஹெட் மற்றும் ஸ்டைலிஸ்ட் ஜெயலட்சுமி என்கின்ற ஜலக், போட்டோகிராபர் கார்த்திக் சுப்பிரமணி, ஒப்பனை கலைஞர் ஜெயந்தி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பணியாற்றிய மாடல்கள் ஐஸ்வர்யா, நிதின் சங்கர், பவித்ரா, ரோஹன், யாழினி, சஞ்சய், அருணா, நாகராஜ், ஜூலி, வின்சி, ஜெரால்ட் மற்றும் சூர்யா ஆகியோரின் பங்களிப்போடு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஹாய், என்னோட பேர் ரோஹன் கண்ணா. நான் ஒரு ஆக்டர். நான் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் படம், வேட்டையன், அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். அண்ட் we flash பற்றி சொல்லணுன்னா, அவங்க புதுசாக இந்த ஒரு ஈவெண்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாடலிங் ஏஜென்சி மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் அவங்க கூட நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கேன். And this is the first time அவங்க கேலண்டர் ஷூட்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. So I'm really impressed with how they are doing it. And we flash பண்ணது it's a very good thing, and I hope they do more and more projects like this, and all the best to their future projects. Thank you.
Hi, hello, என் பேர் நாகராஜனுங்க. நான் ஆக்சுவலாக வந்து மாடல் அண்ட் ஆர்டிஸ்ட். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன சின்ன வந்து ஷூட்ஸ், ஆட் ஷூட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். பட் ஃபோட்டோ ஷூட்டுன்றது வந்து ப்ராப்பராக வந்து ப்ரொஃபஷனலாக வந்து ஒரு லாங் டைம் பேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வி ஃப்ளார் அவங்க மூலிமா தான் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து லாஸ்ட் இயர் டிசம்பரில் எடுத்தேன். ப்ளஸ் வந்து அகைன் வந்து நம்ம வந்து இப்போது கேலண்டர் ஷூட்டுன்னு சொல்லிட்டு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதுலேயும் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா I hope நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ then வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய பேஷன் பார்த்தீங்கன்னாக்கா TVCs, digital ad and then movies. So இதுதான் என்னோடய பேஷன்ஸ். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். என்னோடய லாங்குவேஜஸ் பார்த்தீங்கன்னா தமிழ், ஹிந்தி and then Malayalam, Kannada. Thank you so much.
Hi, this is Vijay Aruna. Actually இன்றைக்கி நான் ஒரு கேலண்டர் லான்ச்க்காக வந்திருக்கேன். எஸ், நான் ஆல்ரெடி இந்த டீமோட ஒர்க் பண்ணியிருக்கேன். This is my pic and calendar லான்ச்சில் August month என்னோட பிக் எடுத்திருக்காங்க. It look so fabulous. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.